அனைவருக்கும் வணக்கம். எனது ஜோதிட சதா யூடியூப் சேனல் மூலமாக வெளியாகி வரும் ஜோதிடம் பற்றிய தகவல்கள் மற்றும் ஜாதக கணிப்புகள், ராசி பலன்கள் பதிவுகளை கண்டும் பார்த்தும் கேட்டும் அதன் மூலம் மேலான ஆதரவுகளை கொடுத்து வரும் ஆயிரக்கணக்கான நல்ல உள்ளங்களுக்கு என் இதயம் கனிந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இதற்கு முன்பு மூன்று பதிவுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகம் பெறும் பதிவுகளாக எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி வெளியிட்டிருந்தேன். அதில் Kerala Christmas bumper, new year bumper lottery முதல் பரிசு இருபது கோடி ரூபாய், அந்த லாட்டரி சீட்டை மையப்படுத்தியும் அதில் அதிகமான பரிசு பெறும் வாய்ப்பு எந்தெந்த ராசிகளுக்கு இருக்கும் என்பதை பற்றியும் நான் மூன்று பதிவுகள் வெளியிட்டிருந்தேன். அதில் முதலாவது பதிவாக ஒரு ரா நான்கு ராசிகளை குறிப்பிட்டிருந்தேன். மேசம், மிதுனம், துலாம், தனுசு ராசி. இந்த நான்கு ராசிகளை குறிப்பிட்டு ஒரு பதிவை வெளியிட்டதில் அந்த பதிவிற்கு ஏராளமான நண்பர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அடுத்ததாக இரண்டாவது பதிவாக மிதுனம் ராசி, துலாம் ராசி என்று ஒரு பதிவை வெளியிட்டிருந்தேன். அதற்கும் மேலான ஆதரவுகளை கொடுத்திருந்தார்கள். மூன்றாவதாக இந்த ராசிதான் என்ற தலைப்பில் துலாம் ராசியை பற்றி ஒரு பதிவு வெளியிட்டிருந்தேன். அந்த பதிவிற்கு அதைவிட மேலான ஆதரவுகளை கொடுத்திருந்தார்கள். இந்த பதிவை பார்த்துவிட்டு ஒரு நண்பர் கேரள கிறிஸ்துமஸ் பம்பர் லாட்டரி சீட்டு வாங்கியதாகவும் அதில் அவர் ஒரு கோடி ரூபாய் பரிசு பெற்றதாகவும் அன்றைய நாள், அதாவது இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் எனது சேனலுக்கு கமெண்ட் பாக்ஸில் தகவல் கொடுத்திருந்தார். அதை பார்த்ததும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். எனது பதிவை பார்த்த பின்புதான், பார்த்துவிட்டுத்தான் அவர் அந்த சீட்டை வாங்கியதாகவும் தெரியப்படுத்தியிருந்தார். அதற்கான அவர் செய்த கமெண்டை இந்த பதிவில் பாருங்கள் நண்பர்களே. இந்த பதிவை பார்த்துவிட்டுதான் அந்த நண்பர் லாட்டரி சீட்டு வாங்கியதாகவும் அதில் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு கிடைத்ததாகவும் எனக்கு அன்று மாலையை இந்த கமெண்ட் பாக்ஸில் தகவல் கொடுத்திருந்தார். வேறெந்த விளக்கங்களும் அவர் எனக்கு அளிக்கவில்லை. இருந்தாலும் இந்த பதிவிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றே நான் நினைக்கின்றேன். மேலும் சில நண்பர்கள் அந்த பதிவை பார்த்துவிட்டு லாட்டரி சீட்டு வாங்கியதாகவும் அதில் ஒருவர் முதல் பரிசை வெல்வதற்கு எனக்கு இரண்டு எண்களில் அதிர்ஷ்டம் கை நழுவி போனதாகவும் தெரியப்படுத்தியிருந்தார். அதற்கான வாய்ப்பு அவருக்கும் கிடைக்கும் என்பதை நான் உறுதிபட கூறுகின்றேன். ஏனென்றால் துலாம் ராசிக்கு ஒரு நிச்சயம் லாட்டரி யோகம் இருக்கின்றது. இந்த வருடத்திற்குள் துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர்கள் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகத்தில் வெற்றியடைவார்கள் என்பதும் உறுதியாக உள்ளது. அடுத்ததாக ஒரு நண்பர் துலாம் ராசி துலாம் லக்னம் என்றும் அவரும் பரிசு சீட்டு வாங்கி அந்த இருபது கோடி ரூபாய் வெல்லும் தருவாயில் இரண்டு எண்களில் அந்த அதிர்ஷ்டம் கை நழுவி போய்விட்டதாகவும் எனக்கு தகவல் கொடுத்திருந்தார். இருந்தாலும் அந்த நண்பருக்கும் இந்த லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய யோகம் இந்த வருடத்தில் நிறைவேறும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகுந்த பணவரவும் உள்ள ஆண்டாக இந்த வருடம் இருக்கும் நண்பர்களே. மேலும் நான் வெளியிடும் பதிவுகளில் சுத்த வாக்கிய பஞ்சாங்கத்தை அதன் அடிப்படையிலே கணித்து நான் பலன்களை சொல்லி வருகின்றேன். எனது பதிவுகளுக்கு மேலான ஆதரவுகளை கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் மேச ராசிக்கு சனி பகவான் லாபத்தை தரக்கூடியவராகவும், மிதுன ராசிக்கு நல்ல தொழில் வளம், பட்டம், பதவிகளை, பணவு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய சனி பகவானாகவும், துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய சனி பகவானாகவும், தனுசு ராசிக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல பகவானாகவும் இன்று பெயர்ச்சியாகி அமர்ந்துள்ளார். அதே போன்று கன்னி ராசிக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சி பாதையையும் ஆதாயத்தையும் தரக்கூடிய வகையில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். ஆக வரும் அடுத்து வரும் காலங்களில் இந்த ராசிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலம் நிச்சயமாக உண்டு. இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த சந்தோஷமாக அடைவார்கள் என்பதையும் எனது கணிப்பில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பதிவுகளை கண்டும் பார்த்தும் தங்களின் மேலா மேலான ஆதரவுகளை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.